வேலை பறி போனது, நீங்களே வேலை விடுற மாதிரி சூழ்நிலை வந்தது, வேலை இருந்தும் ஒரு வளர்ச்சி இல்லை, உழைப்புக்கு தகுந்த அதாவது உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, மாடு மாதிரி உழைக்கிறேங்க, மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இல்லை, நான் தான் அந்த இடத்துல எல்லாமே செய்கிறேன், அப்படி இருந்து எனக்கு ஒரு மரியாதை இல்லை, நாலு காசு வீட்டில் மிச்சம் பண்ண முடியல, ஏதோ என் இருப்பு வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஏதோ என் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு ஒரு வழி பிறந்திருக்குதுங்க. ஏன்னா இந்த சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்கரம் எப்போ நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டான்றது நவம்பர் இருபத்தி எட்டில், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா கார்த்திகை பன்னெண்டில் தான் சனி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடையும் போது தான் என்ன பண்ணுறாருன்னா சனி மீண்டும் முன்னாடி போக ஆரம்பிக்கிறார். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியுடைய ராசி தான் மகர ராசி. அதாவது தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இப்போ பொதுவாக வந்து அதாவது வேலையுடைய கான்ட்ராக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் தான் அதிபதி. இப்போ ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டரை கொண்டு வந்து நம்மள கையில் ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி தான் சனி பகவானுடைய வேலை. நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் உடனே கொடுத்துருவார், கெட்டது பண்ணினாலும் உடனே கொடுத்துருவார். அதுதான் நமக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் கூட கொஞ்சம் லஞ்சம் கொடுத்து சரி பண்ணுற மாதிரி நாலு நட்சத்திரம் பார்த்து கொஞ்சம் கோயில் குளத்துக்கு போய் சரி பண்ணிடலாம். சனி பகவானை ச திருப்திப்படுத்த முடியாது, சரி பண்ண முடியாது. ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன மனசில் தோணுதோ அதை அப்படியே செயல்படுத்திடுவார். சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி சனி பகவானாக இருந்தாலும் கூட அந்த சனி பகவான் பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். இப்போ மூணாம் இடம் அப்படின்னா குருவுடைய வீட்டில் மீன ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய வீட்டில் உட்கார்ந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து சகாய சனியை உட்காந்துருக்கிறார். ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் நஞ்ச நஷ்டமெல்லாம் கிடையாது. யாகப்பட்ட நஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, யாகப்பட்ட அலைச்சல் சந்திச்சிட்டீங்க, யாகப்பட்ட பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்டு காடு மாதிரி இப்போ எண்டில் உட்காந்துருக்கிறீங்க. மதன மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறது, எந்த பக்கம் போகிறது, கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. செய்யலாமா வேண்டாமா? சொல்கிறவங்க மகர ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஏன் இவ்வளோ சிரமமாக இருக்குது? அந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இதுக்கு முதல் காரணம் என்னென்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தான் ஏழரை சனி முடிஞ்சது. அதாவது எப்போ முடிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதில் தான் ஏழரை சனி முடிஞ்சது. முடிஞ்சு சந்தோஷமாக பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடிய காலத்திலேயே அடுத்தது ஒரு நாலரை மாதம் அவர் வந்து இயல்பு நிலையில் இருந்தார். உடனே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா கரெக்டாக ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ வக்கரம்னா என்ன? ரிபேஸில் வர்றது தானே. அப்போ ரிபேஸில் வந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்படி பார்த்ததுனால பார்த்தீங்கன்னா தான் ஏகப்பட்ட குழப்பம், தொழில் தடை, வேலை பறி போனது, நீங்களே வேலை விடுற மாதிரி சூழ்நிலை வந்தது, வேலை இருந்தும் ஒரு வளர்ச்சி இல்லை, உழைப்புக்கு தகுந்த அதாவது உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, மாடு மாதிரி உழைக்கிறேங்க, மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இல்லை, நான் தான் அந்த இடத்துல எல்லாமே செய்கிறேன், அப்படி இருந்து எனக்கு ஒரு மரியாதை இல்லை, நாலு காசு வீட்டில் மிச்சம் பண்ண முடியல, ஏதோ என் இருப்பு வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஏதோ என் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு ஒரு வழி பிறந்திருக்குதுங்க. ஏன்னா இந்த சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்கரம் எப்போ நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டான்றது நவம்பர் இருபத்தி எட்டில், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா கார்த்திகை பன்னெண்டில் தான் சனி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடையும் போது தான் என்ன பண்ணுறாருன்னா சனி மீண்டும் முன்னாடி போக ஆரம்பிக்கிறார். அப்போ முன்னாடி போக ஆரம்பிக்கும் போது மகர ராசிக்கு சனியோட தொல்லை இதுக்கு மேலே உங்களுக்கு இல்லை, பயப்பட வேண்டாம், சரிங்களா? அப்போ நீங்கள் அதாவதுன்றது இப்போ நீங்கள் கேள்வி இருந்தது பார்த்தீங்களா, ஏன்னா ஏழரை வருஷமாக வச்சு செஞ்சிட்டாரு, எனக்கு ஏழரை முடிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரி பார்த்து சொல்லுங்கன்ற கேள்வி அந்த இடத்துல வந்திருக்கும். பயப்பட வேண்டாம். கார்த்திகை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. உங்களோட வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். தொழில் மாற்றம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி பிறக்கும், உங்களோட தொழிலில் ஒரு சம்பள உயர்வோ ப்ரமோஷன் எடுத்து வச்ச ஒரு அடி உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். மனைவியோ பிள்ளைகளோ தாயோ தந்தையோ இவங்களால உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். மொத்தத்தில் நாலு காசு உங்கள் கையில் இருக்கும். இருக்கிற கடன் பிரச்சனை, ஏன்னா இந்த ஏழரை சனி ஏழரை வருஷம், இதில் ஒரு ஏழு எட்டு மாதம், கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷ காலமாக அவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் முடிஞ்சு போதுண்டா சாமின்னு உட்கார்றதுக்குள்ளார அவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. ஒரு சுனாமி மாதிரி வந்து ஒரு சுருட்டி அடிச்சுட்டு எல்லாம் போயிட்டார். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகுது. நிச்சயமாக நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போகிறீங்க, பொறுத்தது பொறுத்துட்டீங்க. பன்னெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நல்லதே நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது குரு பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. உச்சம் அடைஞ்சு குரு உங்களுக்கு ஏழில் பார்க்குறாரு. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் அவருமே உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு அதாவது பண்ணிட்டு இருந்தவர் கூட பெருசாக இந்த சனியுடைய வக்கரத்தினால உங்களுக்கு ஒன்றும் அது செயலுக்கு வரல. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உங்களை ஏழாம் ராசியை பார்ப்பார். குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ ஐந்தாம் இடமா viruchigam ராசி, ஏழாம் இடமா மகர ராசி, உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அடுத்தது ஒன்பதாம் இடமா தன் சொந்த ராசியான மீன ராசி பார்க்குறாரு. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதம் கார்த்திகை இருபதாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்து உக்காந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டத்துலையுமே ஒரு கை கொடுத்து தூக்கி விட்ட கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். அந்த குரு பகவான் தான் இப்போ உங்களுக்கு வந்து கட்டன்றது இந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் குரு உங்களோட டைரெக்டாக உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால, ஏன்னா ஏழாம் இடம்ன்றது மாங்கல்யஸ்தானம், பொதுவாக கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானத்தை குரு டைரெக்டாக பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் விலகும். சரிங்களா? நான் முதல் வாழ்க்கை ப பண்ணணுங்க, அது கட் ஆயிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான் இருக்கிறேன், ஆகுமா அப்படி நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை முதல் வாழ்க்கையே ஒன்றுமே எனக்கு ஆகலைங்க, நான் பார்க்காத ஒரு பொண்ணு கிடையாது, எனக்கு வந்து பார்க்காத மாப்பிள்ளை கிடையாது, எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, என் நேரம் என்னமோ அவங்களுக்கு ஆகுது எனக்கு ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகள் விலகும், நல்லது நடக்கும். நீங்கள் நம்பிக்கையாக இதுக்கு மேலே வரன்னு பார்க்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது இந்த இருபது தேதிக்குள்ளார உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த காதல் விவகாரம் எல்லாம் தடைகள் விலகும். உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு காதல் நின்று போன காதல் கூட மீண்டும் அதாவது சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஏழாம் இடம் வலுத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருக்கும். குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியன்ற மாதிரி குரு பார்வை இருக்கிறதுனால நல்லது நடக்கும். நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். சரிங்களா? அப்போ இதை சார்ந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது சுக்கிரன். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ சுக்கிரன் பத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பத்து தேதி வரைக்கும் உங்கள் வேலையில் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா பத்தில் ஒரு கிரகம் உட்காரும் போது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கும். அது சுக்கிரன் பத்தில் உட்காரும்போது, அதாவது உங்களுடைய கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கு பத்து தேதி வரைக்கும் வேலை வாய்ப்பில் பிரச்சனை உண்டு. இல்லை நீங்களே மகர ராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண்ணு பெண்ணு வந்து நீங்களே மகர ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துக்கோங்க. கல்யாணம் ஆன ஆண்களுடைய மனைவிகளுக்கு பிரச்சனை, மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு வேலையில் பிரச்சனை. கண்டிப்பாக இந்த பத்து தேதி வரைக்கும் இந்த அலைச்சல் உண்டு, குழப்பம் உண்டு. அதனால் நீங்கள் ரிஸ்க் எடுத்து எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா பத்து தேதி வரைக்கும் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பத்தில் சுக்கிரன் இருந்தால் பதவி கூட பறி போகும். குருக்கு அதே தான், சுக்கிரனுக்கு அதே தான். என்ன குருன்னா ஆண், சுக்கிரன்னா பெண். சரிங்களா? ஒரு ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா குருவை அடிப்படையாக பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா சுக்கிரன் அடிப்படையாக பலன்களை சொல்லுவாங்க. அந்த இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுத்துருவாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது தேதி வரைக்கும் அந்த இருபது நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார், viruchigam ராசிக்கு வந்துடுவார். அப்படி வந்துட்டாருன்னா ஆனால் இப்போ என்னென்ன முடங்கி போச்சோ, இப்போ என்னென்ன தடையாக இருக்குதோ அது எல்லாம் மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பத்து நாள் சரியில்லை, இருபது நாள் சூப்பராக இருக்குது. அப்போ குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வேலை நல்லாயிருக்கும், சம்பள உயர்வு நல்லாயிருக்கும், நாலு காசு மிச்சம் வைப்பீங்க. சிறு குறு தொழிலிருந்து சொந்த தொழில் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல வந்திருக்கிறார். அப்போ இது போல் அடுத்தது பதினொன்றாம் இடத்துக்கு வரணும்னா அடுத்து கார்த்திகை மாதம்தான். அப்போ ஒரு வருஷம்.
ஏன்னா பொதுவாக வந்து ஒரு மனிதனுக்கு பதினொன்றாம் இடம்ன்றது அற்புதமான இடம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் மாதகிரகம் சூரியன் ராஜகிரகம் வந்து உட்காரும்போது என்ன பண்ணுறான்னா, நீங்கள் எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்றாரு. சரிங்களா? அதுக்கு வந்து என்னன்னா நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். நம்ம ஜாதகம் அதுக்கு நல்ல நம்ம ஒத்துழைக்குதா அது முதல்ல பாருங்க. ஏன்னா எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சனி முடிஞ்சு போச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். அதுலேயே முதல் ரவுண்டு ஒன்று இருக்குது. முதல் ரவுண்டுனா மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டுனா பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு அப்படின்னா மாரக சனி. அப்போ அது நமக்கு எந்த ரவுண்டு, அந்த அடிப்படைன்றது ஒன்று இருக்குது இல்லை. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ மேற்கொண்டு உங்களுக்கு இது எல்லாமே ஃபேவராக இருக்கிறதுனால திசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்குதா அது பார்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இதில் நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதிகளோட நிறைய பிரச்சனையோட உட்காந்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம், இதெல்லாம் நடக்கும். மொத்தத்தில் சாதிக்க பிறந்த ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இந்த சனி, அதாவது முதல்ல சனி வக்கரம் நிவர்த்தி சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.